நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் எல்லோரும் ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்கிற மகா சிவராத்திரி இன்னும் வெகு சில நாட்களில் வரப்போகுது. சரி, நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, சித்தத்தை சிவன்பால் செலுத்துவதற்காக அது வரைக்கும் நாம் சிவபக்தர்கள் சிலரை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது அவர்களுடைய வரலாறை பார்க்க போகிறதில்ல, சில சிவபக்தர்களுடைய சிறப்பான அவர்களுடைய பக்தியை உலகுக்கு எடுத்துக்காட்டும் சில நிகழ்வுகளை பற்றி பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு பெரிய மகான், பக்தர் மட்டுமல்ல, மிகப்பெரிய மகான் இவர். இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பய்ய தீட்சிதர். ஆமாம், நாம் இன்னைக்கு அப்பய்ய தீட்சிதர் வாழ்வில் நடந்த ஒரு மிகச் சிறப்பான நிகழ்வை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்பய்ய தீட்சிதர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபதாம் ஆண்டு வேலூருக்கு அருகேயுள்ள திருவிரிஞ்சிபுரம் எனும் ஊரில் அவதரித்தார். ஆதிசங்கரரின் அவதாரம் என்று போற்றப்பட்ட அப்பய்ய தீட்சிதர் சிறு வயதிலேயே சிவதீட்சை பெற்றார். வேதம் முதலான சாஸ்திரங்களை கற்றுக் கரை கண்டார். அந்நிய மதங்களாலும் வைணவ சைவ சமய பூசல்களாலும் சைவ சமயம் புகழ் மங்கியிருந்த சமயத்தில் நாயன்மார்களைப் போன்று பணி செய்து மீண்டும் சைவ சமய மறுமலர்ச்சி ஏற்பட காரணமாய் இருந்தார். வேதாந்த விமர்சனம், தத்துவம், பக்தி இலக்கியம் என பல துறைகள் சார்ந்து சிறந்து விளங்கிய அப்பய்ய தீட்சிதர் நூற்றி நாலு நூல்கள் எழுதியுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. சரி, ஒரு சமயம் தமது சிவபக்தி நிலைக்குமா என்று கவலை கொண்டார் ஸ்ரீமத் அப்பய்ய தீட்சிதர். தன்னையே பரீட்சை செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசை கொண்டார். அந்திம காலத்தில் தனது சிவபக்தி எப்படி இருக்குமோ என்று எண்ணி ஒரு சோதனை செய்ய முடிவு செய்தார். மனிதனின் புத்தியை தடுமாறச் செய்யும் ஊமத்தங்காயை பறித்து கொண்டார். அதேபோல அதிலிருந்து மீட்கும் மருந்தையும் தயார் செய்து வைத்து கொண்டார். தன் மாணவர்களை அழைத்து, நான் நினைவை சிதறடிக்கும் இந்த காயை உண்ணப்போகிறேன். என் சுயநினைவு இழந்த பின் நான் சொல்வதையெல்லாம் எழுதி வையுங்கள். பின்பு இந்த இந்த மாற்று மருந்தை எனக்கு கொடுங்கள். நான் நினைவில்லாத போது என்ன சொல்கிறேன் என்பதை அறிந்து கொள்ள விரும்புகிறேன் என்றார். உயிருக்கே ஆபத்தை உண்டாக்கும் இந்த விளையாட்டை நினைத்து சீடர்கள் வருந்தினாலும் குருவின் ஆணைக்கு மறுபேச்சின்றி அவர் சொல்லப்போகும் வார்த்தைகளுக்காக காத்திருந்தனர். சிறிது நேரத்திற்கெல்லாம் அவருக்கு உன்மத்த நிலை ஏற்பட்டது. அதாவது சித்த சுவாதீனம் அற்ற நிலை ஏற்பட்டது. அந்த நிலையில் அவர் கூறியவற்றையெல்லாம் சீடர்கள் எழுதி வைத்தார்கள்.
குறிப்பிட்ட நேரம் கடந்ததும் மாற்று மருந்தை சீடர்கள் கொடுக்க தமது சுய நினைவுக்கு திரும்பப் பெற்றார். உன்மத்த நிலையில் தாம் கூறியவற்றையெல்லாம் சீடர்கள் எழுதி வைத்திருப்பதை படித்து பார்த்து தனக்கு சிவபக்தி நிலைத்தது என்று எண்ணி பரமானந்த நிலை அடைந்தார். ஏன்னா அவர் உன்மத்த நிலை நிலையில இருக்கும் பொழுது சொன்ன வார்த்தைகள் அனைத்துமே ஸ்லோகங்கள். இவை அனைத்தும் உன்மத்த நிலையில் அவர் பாடிய ஐம்பது ஸ்லோகங்களாக உன்மத்த பஞ்சாசத் என்று ஒரு தனி நூலாக விளங்குகிறது. ஒரு மனிதன் தன் சுய புத்தியை இழந்து உன்மத்த நிலையில் இருக்கும் பொழுது சொன்ன வார்த்தைகள் ஐம்பது ஸ்லோகங்களாக இருக்கு அப்படின்னா அந்த மகானுடைய ஞானத்தையும் அதையும் தாண்டி அவர் சிவ சிவபெருமான் மேலே வைத்திருக்கும் அதீத பக்தியையும் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது இல்லையா? இதில் உள்ள ஒவ்வொரு ஸ்லோகமும் உள்ளத்தை உருக்கும் சிவபக்தி பிரவாகம். அடியேன் படிச்சிருக்கேன், அனுபவிச்சிருக்கேன். இது சமஸ்கிருதத்தில் இருந்தாலும் நூல்களாகவும் ஆன்லைன்லையும் இதுக்கான விளக்கமும் மொழி மாற்றமும் இருக்குது. யாரேனும் நேரம் கிடைச்சதுன்னா தயவு செய்து ஒரு தரம் இந்த உன்மத்த பஞ்சாசத் படியுங்க. அதோட அர்த்தத்தை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. நீங்களும் இந்த சிவபக்தி பிரவாகத்தில் நனையலாம். இதுவரை செவிமடுத்து கேட்ட அனைவருக்கும் நன்றி. எல்லாரும் வரும் சிவ சிவராத்திரியை வெகு சிறப்பாக கொண்டாடலாம். ராம் ராம், சிவ சிவ.